பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியா முழு உலகிற்கும் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் ஒரு தீர்க்கமான செய்தியை வழங்கியுள்ளதாக பாஜக தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் உள்ள அக்கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய கட்சியின் செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ரா, பாகிஸ்தானை தனிமைப்படுத்தி பயங்கரவாதத்தை எதிர்ப்பது குறித்து ஒருமித்த கருத்தை உருவாக்க பிரதமர் நரேந்திர மோடி 20 நாடுகளின் தலைவர்களுடன் நேரடியாக ஈடுபட்டதாக கூறினார். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், அமெரிக்கா மற்றும் பல இஸ்லாமிய நாடுகள் உட்பட இந்த அனைத்து நாடுகளும் இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு தங்கள் ஆதரவை தெரிவித்ததாக அவர் கூறினார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு 26 பேரின் மரணத்திற்கு இந்தியா பதிலடி கொடுக்கும் என்று பிரதமர் உறுதியளித்ததாக பத்ரா கூறினார். இந்த நடவடிக்கையின் மூலம் இந்திய ராணுவம் அசாத்திய துணிச்சலை வெளிப்படுத்தியுள்ளது என்றும், ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை உறுதி செய்த இந்திய ராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படைக்கு நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் நன்றி தெரிவித்ததாகவும் அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் போது பாகிஸ்தானில் 9 பயங்கரவாத மறைவிடங்களை இந்தியா அழித்துள்ளதாக பத்ரா கூறினார்.